Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். அம்மனுக்கு உகந்த ஆடி மாதத்தில் எதிரியை துவம்சம் செய்யும் சாமுண்டீஸ்வரி தேவி வழிபாட்டினையும் ஸ்லோகத்தினையும் நாம் இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். தேவர்களை காக்க மகிஷாசுரனை வதம் செய்த அன்னை சாமுண்டீஸ்வரி தேவியை வணங்கினால் நம் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளையும் நோய் என்னும் அரக்கர்களையும் அழித்து நம்மை ஒரு குழந்தை போல் பாவித்து கை தூக்கி விடுவாள் அன்னை சாமுண்டீஸ்வரி. துர்குணம் கொண்டவர்களுக்கும் தீய சிந்தனைகள் கொண்டவர்களுக்கும் உக்கிர ரூபிணியாகவும் தன்னை அன்னையாகவே பாவித்து வணங்கும் பக்தர்களுக்கு சாந்த ரூபிணியாகவும் இருந்து ஆட்சி செய்கிறாள் சாமுண்டீஸ்வரி தேவி. சாமுண்டீஸ்வரியின் ஸ்லோகங்கள் மிக மிக வலிமையானவை, மகா சக்தி கொண்டவை. மிகுந்த வீரியம் கொண்ட சாமுண்டியை அவளின் ஸ்லோகங்களை பாராயணம் செய்து வழிபடுவது எண்ணிலடங்காத நன்மைகளை வாரி வழங்கும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையிலும் மாலையில் சந்திரோதயத்துக்கு பின்னரும் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி தேவியை விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் இல்லத்தில் இதுவரை இருந்த எதிர்ப்புகளும் தீய சக்திகளும் விலகும். சாமுண்டி தேவியின் ஸ்லோகத்தினை காண்போம். ஓம் பிசாசத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் சாமுண்டேஸ்வரி வித்மஹே சக்கரதாரிணி தீமஹி தன்னோ சாமுண்டி பிரச்சோதயாத். ஸ்ரீ சண்டி நவாக்ஷரி மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் நமோ ஹிருதயாய நமஹ. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் நமக் சிரசே ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் நமக் சிகாயை வஷட். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் நமஹ. அனைவரும் சாமுண்டி தேவியினை வழிபட்டு நலம் பெற வேண்டும் என்று பிரார்த்திப்போம்.